எல்லோருக்கும் வணக்கம் மோகன் நீ பக்கத்தில் வந்தால் தான் எனக்கு பேசணும் வா ஐ எம் ஸோ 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 ஹாப்பி நாங்க ரெண்டு பேரும் நான் பின்னாடி போயிடுவேன் ஓகே ஓகே ரொம்ப ரொம்ப ஹாப்பி மோகன் வந்து அடுத்தடுத்து மேலும் மேலும் சிறந்த படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு என்னோட வாரிசு இந்த மாதிரி மேல மேல போறதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது ஐ எம் ஸோ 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 ஹாப்பி அண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீம் இது எனக்கு வந்து சயன் நிகாம் வந்து நான் சொன்னேன் ஐ டிம் ஆல் இன் இஸ் மலையாளம் ஃபிலிம்ஸ் அ கிரேட் கிரேட் என்ட்ரி அண்ட் இஸ் கோயிங் டு ராக் தமிழ் ஃபீல்டு கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக தமிழில் ஒரு பெரிய ரவுண்டு மிகப்பெரிய ரவுண்டு வருவார் ஏன்னா இஸ் அ கிரேட் ஆர்டிஸ்ட் அண்ட் வெரி டேலண்டட் அண்ட் ஐம் வெரி ஷூர் இந்த ஃபிலிம் வந்து இட்ஸ் கோயிங் டு ராக் மோகன் வந்து ரொம்ப சின்சியர் ரொம்ப டெடிக்கேட்டட் டிடெர்மினேஷன் எல்லாமே பிரமாதமாக இருக்கிற ஒரு பையன் ஸோ இந்த ஹோல் டீமுக்கு நிகாரிகா வந்து நான் அவங்கள வந்து நான் குழந்தைன்னு சொல்லணும் என்ன நான் ருத்ரவீணான்னு கே பாலச்சந்திர சார் படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர் சிரஞ்சீவியோட பிரதர் அவங்களோட டாக்டர் அவங்க ஸோ சோ ஹாப்பி இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஐஸ்வர்யா அண்ட் கலை கலை வந்து ஒரு என்ன சொல்கிறது இப்போ தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்காரு வெரி வெரி ஹாப்பி கலை சிஎஸ் மியூசிக் வந்து சாம் அவரை எழுந்தாலே சத்தம் வருது அந்த அளவுக்கு பிரமாதமாக மியூசிக்கில் கலக்கிட்டு இருக்காரு ஹோல் டீம் ஒரு ஒருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசரை தான் ரொம்ப ஸ்பெஷலாக பாராட்டணும் ஒரு புது வந்து ஃப்ரீடம் டேரக்டருக்கு இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு கொடுத்துருக்காருன்னு சொன்னேன் தொடர்ந்து கொடுப்பாரு அதுக்காகவும் சொல்கிறேன் மகிழ்ச்சி மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மெட்ராஸ்காரன் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ சாருடைய அசிஸ்டண்ட்டு ப்ளஸ் என்ட ரொம்ப நாளாக நெருங்கிய நண்பர் ஒரு படத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்கிட்ட வந்து பேசுவார் இந்த படம் ஆரம்பிக்கும் போது எனக்கு சொன்னார் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கிழமைக்கு என்ன யாருக்கும் இல்லை விவேகாஷ்னோட ஃப்ரெண்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் தமிழில் வந்து வராரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் இடத்தை பிடிப்பாரு நம்பிக்கை இருக்குது மலையாளத்தில் மிகப்பெரிய படங்கள்லாம் ஓடிச்சவருக்கு தமிழில் வந்து பயங்கரம் படைகள் அதுல ஒரு நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கலாம் நம்ம சென்னையில் வந்து எனக்கு தெரிஞ்சு மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ்ல ட்ரைனிங் சிக்ஸ் மேலே ட்ரைனிங் எடுத்து தான் வந்தாரு ஸோ அவரும் இந்த படத்துல கந்திருக்கு அப்புறம் கலை என்னுடைய நண்பர் அவரும் நாங்கள் அசோக் அசோக் அசோங்கனேரு அசோங்க நேர்ல பார்க்லாம் சுற்றிட்டு இருப்போம் ஸோ கலையோட இந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது எவ்வருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் தென் எல்லாருக்குமே இந்த டீம் இந்த மெயினாக ஒரு படத்தை நம்பி ஒரு ஒரு டிராவல் பண்ணும்போது பாசிட்டிவா இருக்கு இங்க இங்கே வரும்போதே அவ்வளோ எல்லாரோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு இந்த படம் இதே ஒரு சந்தோஷத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு நம்புகிறேன் வாழ்த்துக்கிறேன் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் நான் இது ரங்கோனியில அண்ணாவும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தோம் இப்போ அடுத்தது நீங்க ஒரு படம் பண்ண ரொம்ப ஹாப்பி ஐம் வெரி வெரி ஹாப்பி இஸ் லைக் மை ஓன் பிரதர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் நான் அண்ணா கிட்டே வந்து நிறைய லேர்ன் பண்ணேன் ஸோ அடுத்தது இன்னொரு படத்துக்கு போகும்போது ஐம் வெரி வெரி ஹாப்பி ஃபார் எம் ஷேனிகம் சேட்டா ஐ எம் பிக் ஃபேன் ஆஃப் யூ ஆல்ரெடி ஆடியில் உங்கள் காம்போ இஸ் வெரி ஹிட் நோ ஐ ஹோப் திஸ் ஆல்பம் ஆல்சோ பி ஹிட் தேங்க்யூ ஆல் தார் தேங்க் யூ ஸோ மச் செல்ஃப் பிந்து ஸோ தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் அண்ட் வாலி சார் டைரக்டர் சார் கண்டிப்பாக மெட்ராஸ் கரண்ட் ப்ளாக் பஸ்டர் ஆகும் அது கண்டிப்பா அது எனக்கு தோணுது ஸோ தேங்க் யூ ஸோ மச் நன்றி ஆல் தி குரூப் என்னோட விஷஸ் அண்ட் பாலி புரோக்கும் ப்ரொடியூஸர் என்னோட தேங்க்ஸ் அண்ட் கலைக்குடி ஒர்க் பண்ணுற சந்தோஷம் இந்த படத்தைன்றதை இந்த படத்தோட வெற்றியில் அவங்கள சந்தித்து பேசலாம் தேங்க் யூ எல்லாருக்குமே வணக்கம் இட்ஸ் அ சச் எ ஸ்பெஷல் ஃபிலம் ஃபார் மீ டூ தௌசண்ட் டுவென்டி ஃபோர் மில்லன்னு நினச்சிட்டே இருந்தேன் எந்த படம் ஸ்டார்ட் பண்ணலாம் வாலியோட என்னோட ஒரு படம் ஆல்ரெடி நான் பண்ணிருக்கேன் அண்ட் பட் அந்த படம் இப்போ வரைக்கும் வெளியே வரல வாலி இஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டைரக்டர் அண்ட் லெட்ஸ் கம் டு ஜகதீஷ் ஹீஸ் மை வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஸோ ஹீஸ் அ வெரி லாயல் பர்சன் ஐ திங் ஐ நோ ஹீ ஹீ சர்வ் பீப்புள் அவ வந்து நான்

வாலி மாதிரி ஒரு டைரக்டர் அவங்களோட மேக்கிங் நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் டு ஆல் தி ஆக்டர்ஸ் அவுட் ஹியர் थैंक यू so much அனைவருக்கும் வணக்கம் ஒரு பாசிட்டிவ் நோட்ல தொடங்குது ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்ல கதை நான் அதனால தான் நான் உண்மையாக இங்கே இருக்கிறேன் ஏன்னா எனக்கு இந்த படத்தோட கதை அவர் சொல்லும்போது போது இதுல எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்கு அதாவது சின்ன சின்ன கேரக்டரா நிறைய பேர் பாக்குறீங்க நீங்க வழக்கமான ஒரு நீங்க நிறைய ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க நிறைய இந்த மாதிரி பூஜைக்கு போயிருப்போம் சோ அப்படித்தான் எல்லா படமும் ஸ்டார்ட் ஆகும் பட் இந்த படம் நான் அடிச்சு சொல்றேன் இது கொஞ்சம் கொஞ்சமா கவனிக்கப்படுற படமாகும் இதோட ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும் இல்ல பாட்ட பாட்டா டீசர் ட்ரெய்லர் வர வர உங்களுக்கு இதில் எதிர்பார்ப்பு அதிகமாக ஏன்னா இந்த படத்தோட கதை அப்படி உங்களை அது வேற இடத்துக்கு கொண்டு போகும் இந்த படத்துல ஏதாவது சின்ன சின்ன கேரக்டர் நிறைய பேர் கமிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே இதுல வந்து ரொம்ப இம்பார்டன்ஸ் இருக்கு இந்த கதை அப்படி ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஷேன் கூட எனக்கு ரெண்டு மூணு படம் மலையாளத்தில் பண்ணியிருக்கோம் பட் தமிழை தான் ஃபஸ்ட் டைம் அவர் தமிழை இது பண்ணுறதுனாலே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா ஆக்சுவலில் நல்ல கதையாக இருக்கணும் ஸோ அவரும் கரெக்டாக எடுத்துருக்காரு ஏன்னா என் நிறைய பேர் கேட்பாங்க அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நானும் என்னென்னா அதுக்கான அது அவருக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கானது ஒரு ஒரு ஸ்பேஸ் வேணும் இந்த படத்தில் அது இருக்குது ஸோ அதனால தான் அவர் கமிட் ஆயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு என்ட்ரியாக இருக்கும் இது கலை ப்ரோ அவர் கூட நிறைய பண்ணிட்டுருக்கேன் ஆக்சுவலி இந்த படம் முடிஞ்ச உடனே படம் பார்த்து முடித்த உடனே நீங்கள் அவரை வேற லெவலில் வச்சுருப்பீங்க இந்த படத்துக்கு அப்புறமா நல்ல ரோல் எல்லாருக்குமே ஸோ கேமராமேன் அவர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணிருக்கேன் நிறையா இந்த படம் ஒரு டீம் ஒர்க்காக ரொம்ப பெரிய படமாக வரணும் வரும் வரணும் அதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் எல்லாம் நல்லதே நடக்கும் தேங்க் யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி கொஞ்சம் லேட்டாக வந்துவிட்டேன் எல்லாரும் மன்னிச்சிருங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் வந்ததுக்கு மெட்ராஸ்காரன் கதை வாலி சொன்னார் சூப்பரான ஒரு கதை எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக கதையும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா கதை சூப்பராகட்டு ஆக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்பேஸ் நல்ல படம் அப்படின்வாங்க பட் ஆக்டர்ஸ் பேர் வாங்க முடியுமான்னு தெரில பட் இதில் வந்து ஆக்டர்ஸ்க்கு பேர் வாங்கிறதுக்கு எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது பெரிய கேரக்டர் சின்ன கேரக்டர் இல்லை எல்லாேருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப சந்தோஷம் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறது நான் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னோன்னே இங்கே எல்லோரும் பயங்கர ஹாப்பியாக இருந்தால் ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும் மலையாளமாக பார்த்துருப்பாங்க இப்போ தமிழில் ஒரு புது இண்டஸ்ட்ரியில் லான்ச் ஆகும்போது அவர் ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா அந்த ஸ்க்ரிப்ட் என்ன குவாலிட்டியாக இருக்கும்னு எல்லாருக்கும் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும் பட் மேக்கிங்காக ஒரு ரொம்ப நல்லா வரும் வாலி அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிமோட ட்ரெய்லர்லாம் காமிச்சார் மேக்கிங் சூப்பராக இருந்தது கங்க்ராட்ச்ஸ் வாலி சாம் ப்ரோ எல்லாருக்குமே நன்றி எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் நிகாரிகா ஐஸ்வர்யா தேங்க்யூ ஸோ மச் எல்லா படமும் இதே மாதிரி நல்லபடியாக பூஜை ஆரம்பிப்போம் எண்ட் ஆஃப் த டே முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களும் நீங்களும் பார்த்து தான் அது வெற்றியா இல்லையான்னு சொல்லுவீங்க பட் கண்டிப்பா இந்த படத்துல வெற்றி பெறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்கு கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச் லவ் யூ ஆல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எஸ்ஆர் ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் ஜெகதீஷ் நாதா ஓகே ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் பேக் வந்து ஐஸ்வர்யா கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது வந்து ஐஸ்வர்யா ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணும்போது வந்து அவங்க வந்து வேலை என்ற ஒரு பர்சன் வந்து இன்ட்ரோ பண்ணாங்க இன்ட்ரோ படம்னு வந்து எனக்கு வந்து அவங்க ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயம் வந்து ரொம்ப நல்ல டேரக்டர் ஃபியூச்சர் கண்டிப்பா வந்து இவர் வந்து இப்போ இருக்கிற எங்கஸ்டர் டாப் டாக்டர்ஸ்ல ஒரு ஒன் ஆஃப் த டாக்டர் வந்து வருவாரு அப்படின்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நாங்கள் மீட் பண்ணேன் டூ தௌசண்ட் நைன் எயிட்டீன்லேயே ஒரு கதை சொன்னாரு கதை சேர்ந்து அப்பயே பண்ண ஒரு படம் ஆரம்பிச்சிருப்போம் அங்கேருந்து தள்ளி தள்ளி போய் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு படம் நல்ல படம் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த படம் வந்து நான் பார்த்து ரங்கோலி படம் வந்து எனக்கு அமிச்சார் இந்த படம் பாருங்க போது அம்சார் பாருங்கள் நான் ஃபர்ஸ்ட்டு போய் அந்த படத்தை பார்த்தேன் பார்த்தோன்னே அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட் ரீதியா ரொம்ப பிடிச்சி போச்சு பிடிச்ச உடனே வந்து ஒரு உடனே காலைச்சா நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்ட உடனே மீட் பண்ணோம் இந்த கதை சோ கேக்குறதுக்கு முன்னாடியே ஒன்லைன் தான் பர்ஷன் சொன்னாரு சொன்னேன்னு இந்த படம் நம்ம பண்ணலாம் உடனே பிடிங்காரு இந்த போன வாட்டி மிஸ் ஆயிடுச்சு இந்த படம் வந்து கம்பல்சரி நம்ம பண்ணியே ஆகணும் ஏன்னா வந்து கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இது வந்து அவர் வாழ்க்கையில ஒரு விஷயத்துல நடந்ததை அதை வந்து சில கற்பனை எல்லாம் கற்பனை பண்ணி ஒரு நல்ல சூப்பரா வந்திருக்கு கதை அது எங்களும் நீங்கள் தான் பார்த்து கடைசி சொல்லணும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்டார் கேஸ்ட் ஆர்டிஸ்ட் வந்து இவங்க தான் பண்ணியான சண்டை போட்டு ஒன்று ஒரு ஊருக்காக போகணும் இவங்க தான் பண்ணி ஆகணும் இவங்க தான் இந்த கேட்ரு பண்ண பண்ணணும் சண்டை போட்டு கடைசியில் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டீம் கிடச்சிருக்கு ஒரு முதல் படத்துலேயே ஒரு முதல் பட ப்ரொடக்ஷன்லேயே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்டோட ஒரு டீம் கிடச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதே போல் வாலி பிரதர் அடுத்த படமும் நம்ம இதோட பெருசாக பண்ணோம் நல்லாவும் பண்ணோம் ஓகே அப்புறம் பொறுமையாக வந்து காலாண்டு சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்க ரொம்ப ரொம்ப சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இருந்து பொறுமையா இருந்த பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மற்ற மீடியாவர்களுக்கும் மற்ற பிரஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் கொஞ்சம் ஸ்லோவா பேசுவேன் ப்ளீஸ் பேர் வித் மீ இங்க வந்த மீடியாவுக்கு ஒரு எல்லா கெஸ்ட்கு ரொம்ப ரொம்ப நன்றி வாலி சார் எனக்கு மராஸ்காரன் ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணப்போவே எனக்கு ரொம்ப பயங்கரமா எக்ஸைட் ஆயிட்டேன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் டு மீ அண்ட் மதாஸ் கரண் ஒரு ஆக்சுவலாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் ஸோ தட் இஸ் வை ஐ காட் வெரி அட்ராக்ட் டு இட் அண்ட் ஷேனோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு எனக்கு தெரியும் and thank you so much ரியலி எக்ஸைட்டட் டு ஒர்க்கிங் வித் கலை சார் ஐஸ்வர்யா விஜய் சாம் சார் லைக் எவ்ரி ஒன் நானும் உங்கள் மியூசிக்கை பெரிய fan im really looking forward for the music and um, that's it thank you i hope i received the love and affection that i always receive from you guys thank you so much um inge vandirukra mootha patrike patrikeyalargal <laughs> adukapram ella camera man annanunga ellarku romba nandri இவ்வளோ நேரம் ப மெட்ராஸ்காரன் படத்தோட பூஜைக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா நிறைய டைம் இருக்குது சொல்லிக்கிட்டே இருக்கணும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி நான் முதல்ல தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது எங்க ப்ரொடியூசருக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒன்லைன் கதை சொன்ன அவ்வளவுதான் அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஆமா என் படத்தை பார்த்த உடனே என்ன கூப்பிட்டாரு வாங்க ஒரு படம் பண்ணுவோம் அதை மறக்க முடியாது தேங்க்யூ அப்படி ஆரம்பிச்சது இந்த ட்ராக்கு அப்புறம் ஷான் பிரதர் எவ்வளவு நாள் இருக்குன்னு தெரியல ஒரு ஆறு மாசமாவது சொன்னது அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு கிளம்பி கேரளா போனது வெரி ரொம்ப ரொம்ப இந்த படத்துக்காக வந்ததுக்கு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தத்தா இந்த எல்ல ஸ்டார்ட் பண்ணி விட்டது இந்த இவங்க தான் ஐஸ்வர்யா சோ பிரதர் தேங்க்யூ பிரதர் ஆமா உங்களை பத்தி நிறைய சொல்லணும் எனக்கு ரொம்ப திடீர்னு கூப்பிட்டு ஒரு கதை சொல்றேன்ன ஆக்சுவலி இந்த கேரக்டரு எப்படி சொல்றது நிறைய ரெண்டு பேர் மட்டும்தான் ஆப்ஷனுக்கு போனேன் அதுல தான் நான் சார்ட்ட போனேன் போன உடனே கதை கேட்டாரு அண்ண கேட்டுட்டு நீங்க சொன்னது இது நான் பண்ணா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னாரு நீங்க பண்ணா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுன்னே ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உடனே இந்த கதைக்குள்ள வந்தாரு டைம் எடுத்து நல்லா யோசிச்சு பண்ணாரு தேங்க்யூ பிரதர் அதுக்கப்புறம் தான் உங்களை நான் மீட் பண்றேன் நேத்து நேத்து ஒரே ஒரு கூகுள் மீட்ல உட்கார்ந்து கதை சொன்னது ஹைதராபாத் வர முடியல கார்ல சாரி இனிமே வருவே சாம்சியர் எப்படி சொல்றது ரொம்ப பிரமிச்சு பார்த்த ஒரு இசையமைப்பாளர் அவரோட கைதி ஆகட்டும் விக்ரம் வேதாவாகட்டும் எல்லா படங்களும் இன்னைக்கு அவரோட ஒர்க் பண்றேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ இப்போதான் கொஞ்சம் வளரணும் அப்படின்னு தோணுது தேங்க்யூ சார் அண்ட் அபி பிரதர் அகல்யா மேடம் பிந்து எல்லாரும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க ரொம்ப நல்ல நல்ல கேரக்டர்ஸ் ஹீரோ ஹீரோயின் இதெல்லாம் தாண்டி எல்லா கேரக்டர்ஸுமே இந்த படத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருக்கும் கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன் பாருங்க பாருங்கள் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் சின்ன நாள் ரொம்ப தமிழ் ஃபிலிம்ஸ் பார்த்து தான் நான் வளர்ந்தது அப்ப தமிழ் ஃபிலிம்ஸ்னா எப்படி சொல்றது நிறைய பிலிம்ஸ் இருக்கு அதாவது டுவெண்ட்டி டைம்ஸ் மேல பார்த்த மாதிரி அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்கு அப்போ ஒரு பேர் சொன்னா அது கரெக்டா வராது அதுதான் பேர் சொல்லலை இங்க எல்லா எல்லா ஹீரோஸும் எப்படி சொல்றது ரொம்ப அவர் எல்லாரும் அங்கே அங்கே கூட ரொம்ப ஃபேன்ஸ் இருக்கு தமிழ் തമിഴ് ഹീറോസ് അത് മാറി ഒരു ഫേനാനും അപ്പോൾ എന്താ കഥ കേട്ട ടൈമിൽ ഒരു എപ്പിസൊരു കണെക്ഷൻ வந்துச்சு இந்த കഥയോട് அந்த കാരക്ടറോട് അതാ ഒരു വേൾഡ് ரொம்ப பிடிச்சி പോയി അപ്പോൾ അത് തന്നെ ഓക്കെ പണേ ആൻഡ് തമിഴ് ലാംഗ്വേ ഐ മീൻ ഗ്രാമർ എല്ലാം മിസ്റ്റേക്ക് ആകും എന്നാലും ജസ്റ്റ് ஐ திங்க் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் எல்லோருடையும் சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம் ப்ரே பண்ணோம் இதனோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஐ திங்க் ஒரு ப்ரமோ வீடியோ மட்டும் தான் பொறுத்து வந்தது அது எவ்வளோ பேர் பார்த்துன்னு தெரியல அதில் நான் கொஞ்சம் ஆர்டிஸ்ட் அதெல்லாம் இமி இமிட்டேட் பண்ணி எல்லாம் பார்த்து அந்த வீடியோவில் இருக்கு அப்போ பண்ணிட்டு சொல்லுங்க அண்ணா கரெக்ட் இருக்கேன் ரொம்ப சிம்பிள் என்னன்னா நான் புதுக்கோட்டைக்காரன் நான் புதுக்கோட்டை சோ இங்க வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சு இருபது வருஷத்துக்கு மேல் ஆகுது ஆனா இப்போ நான் ஊருக்கு போனாலும் எல்லாரும் கூப்பிடுற ஒரே வார்த்தை மெட்ராஸ்காரன் வந்துட்டாங்க மெட்ராஸ்காரன் அதுதான் இங்க அடையாளம் சோ அதான் இந்த கடத்தோட்டை கதை ஓகே எப்படி சொல்றது புதுக்கோட்டையில போய் ஒரு மெட்ராஸ்கார மாட்டிக்கிறான் சோ இதுதான் அந்த படுத்தடைய ஒன்லைன் ஆமாண்ணா ஆமா கண்டிப்பா ரங்கோலி வேற வேற டிராமா அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல அது ரொம்ப பிடிச்ச ஒரு பயிட்டிக்கான ஒரு படம் இது எவ்வளோக்கு எவ்வளோ எப்படி சொல்றது ஒரு யதார்த்தமான ஆக்ஷன் படமா இருக்கும் கண்டிப்பா சார் ஒரு குரூப் அப்படியே